வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரபாகர். இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கிற கோட் படத்தை பற்றி இங்கே பார்க்கலாம். பக்கத்தில் இருக்கிற நார்த் ஹில்ஸில் இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு சினிமார்க்கில். நான் புக் பண்ணும்போது ஒரு ஸ்க்ரீனில் தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி மொத்தம் அஞ்சு ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகிருந்துச்சு. ஹவுஸ்ஃபுல், எல்லாம் ரொம்ப ரசித்து பார்த்தோம். ஸ்பாய்லர் இல்லாமல் இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்துடலாம். ஸ்பெஷல் ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடில் ஒர்க் பண்ணுற ஒர்க் பண்ண Vijay அதை விட்டுட்டு ஒரு நார்மலாக ஒரு இமிக்ரேஷன் ஆஃபீஸராக ரிஸ்க் இல்லாமல் ஏன் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு, அவருக்கு என்ன நடந்துச்சு, திரும்பவும் அதே ஸ்குவாடுக்குள்ளே ஏன் ஜாயின் பண்ணுறாரு, ஜாயின் பண்ணி என்ன பண்ணுறாரு அப்படின்றத ட்விஸ்ட் அண்ட் டேர்னோட ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இந்த படத்தை சொல்லியிருக்காங்க. படம் உண்மையிலுமே ரொம்ப அருமையாக இருக்குது. படத்தில் நடித்த எல்லாருமே பிரபுதேவா, டாப் ஸ்டார் பிரசாந்த், மைக் மோகன், ஸ்னேகா, கேமியோ ரோலில் வர த்ரிஷா, எஸ்கே, தலையோட ரெஃபரன்ஸு, தோனி, கிரிக்கெட் மேட்ச்சு எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. படத்தை ரொம்ப நல்லாவே கேமரா நல்லா பண்ணியிருக்காங்க. சாங்ஸ் சுமாராக இருந்தாலும் அந்த பிக்சரைசேஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. பேக்ரவுண்ட் மியூசிக் வழக்கம் போல் யுவன் மிரட்டியிருக்காரு, ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த படத்தை கண்டிப்பாக தியேட்டரில் எல்லோரும் குடும்பத்தோடு பார்க்கலாம். வன்முறை காட்சிகள் இருந்தாலும் அதெல்லாம் ப்ளர் பண்ணி காமிச்சதுனால ஒன்றும் ஹார்ம் இல்லை, கண்டிப்பாக பார்க்கலாம். கண்டிப்பாக இது ஒர்த் வாட்சிங். இது வந்து கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யாருக்கு அப்படின்னா Venkat Prabhu க்கு, தளபதி Vijay க்கு, Vijay ரசிகர்களுக்கு, ஏன் நமக்கும் தான். எனக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னு சொன்னால் Vijay யில் துப்பாக்கி சொல்லலாம். துப்பாக்கிக்கு அப்புறம் இதுவும் ஒரு மிக நல்ல படம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் குடும்பத்தோடு பார்க்கலாம். Thank you, thank you so much.